Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம aadukaali kudumbam இருக்காங்க இல்லையா, சாந்தாக்கா ராஜா அண்ணன், அவங்கள பற்றி தான். அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், பாலிமர் பாலிமர் நியூஸ் பற்றி போட்டிருந்தேன். அது வந்து எனக்கு ஒரு அதாவது ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து அந்த வீடியோ போகுமா போகாதாங்கிறத யூடியூப்பே சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி உங்கள் வியூவர்ஸ் வந்து இதை பார்க்க விருப்பம் இல்லையா அப்படின்ட்டு வந்துருச்சு. அப்போ உங்களுக்கு விருப்பம் உள்ளது எதுன்னு பார்க்கல எனக்கு இதுதான் காட்டுச்சு. சரி, அப்போ மறுபடியும் இவங்களை பற்றி இவங்களுக்கு ஒரு உண்மையிலே நான் நன்றி சொல்லணும். நான் வந்து நேற்றே இவங்களை பற்றி பார்ட் டூ வீடியோ போடலான்னு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்று ஞாயிற்றுக்கிழமை வியூஸ் போகாது, எல்லோரும் கறி சாப்பிட தூங்க ரெஸ்ட் எடுக்க ஊர் சுற்ற அப்படி இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை வீடியோ போட்டால் போகாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பற்றி போட்ட ரெண்டாவது நாளே மறுபடியும் அவங்கள பற்றி போட்டால் சிலர் வந்து கிளம்புவாங்க, அவங்களுக்கு வியூஸ் போதுன்னு நீங்கள் அவங்கள பற்றி பேசுகிறீங்களா அப்படின்ட்டு. உண்மையிலேயே யூடியூபே சொல்லுது உங்களுக்கு யா உங்களுக்கு உங்களுக்கு எது போகுதோ அதை பற்றி பேசுங்கன்னு. ஆனால் நான் அதுக்காக அவங்கள பற்றி பேசலை. நான் வந்து அவங்கள பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு அவங்க சேனலில் நமக்காக என்னைய பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுனாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இன்னொன்று அவங்க ஸ்டோரியை நான் ஃபாலோ பண்ணேன். அந்த அன்னைக்கு பார்த்தேன் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுங்கிறத, அதாவது கல்யாணத்து வரைக்கும் தான் நான் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் விடுபட்ட துளிகள், மலரும் நினைவுகளுடைய இன்னும் ஒரு ரெண்டு மூணு எபிசோடு எல்லாமே சேர்த்து பார்த்தேன். நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வீடியோ நம்ம சேனலில் ஆடுகாலி குடும்பத்தை பற்றி நிறைய பேசியிருந்தேன் இல்லையா, அதை பற்றி பார்த்துட்டு நிறைய பேர் போய் உங்களை பற்றி பேசியிருக்காங்கன்னு சொல்லவும், அவங்க வந்து சாந்தாக்காவுடைய லைவில் வந்து சாந்தா சேனல்னு ஒன்று இருக்குல்ல, சாந்தாக்கா வச்சுருக்காங்கல்ல, அந்த சேனல் லைவில் வந்து நம்ம சேனல் பற்றி பேசுனாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களுக்காக நாலு மணி நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே அவங்கள பற்றி பேசுனதுக்கு நான் தான் பெருமைப்படணும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி நான் படத்தில் தான் நிஜமாகவே பார்த்துருக்கேன். உண்மையிலே இப்படிலாம் இருக்காங்களான்னா ஏதாவது ஒரு ஆயிரத்தில் ஒருத்தவங்க தான் இப்படி இருப்பாங்க. இப்போ உள்ள காலத்துலலாம் நீ வேணான்ட்டு நீ போறியா நான் போகிறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. உண்மையிலேயே அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ அடிபட்டு கஷ்டப்பட்டு வந்திருக்காங்கங்கிறத நான் அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். உண்மையிலேயே இப்படி ஒரு காவிய காதலா அப்படின்ட்டு. அவங்க கல்யாணம் வரைக்கும் நான் பார்த்துருந்தேன் இல்லையா, அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அந்த குழந்தை பிறக்கிற ஸ்டோரி சொன்னாங்க. உண்மையிலே அது எனக்கு நடந்த மாதிரியே இருந்துச்சு. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், எனக்கு குழந்தை பிறக்கும்போது யாருமே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்ட்டு. என்னுடைய நிலமை தான் அவங்களுக்கும் இருந்திருக்குங்கும்போது என்னைய மாதிரியே அவங்களும் அடிபட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து நான் ஒன்று சொல்லணும், எந்த ஒரு சேனலுமே, நான் நிறைய சேனல் பற்றி பேசியிருக்கேன் இல்லையா, எந்த சேனலுமே எனக்கு அவங்க நான் அவங்கள பற்றி பேசுனதுக்கு ஒரு நன் ஒரு சரி ஒரு thanks சொல்லுவோன்ட்டு யாருமே எனக்கு சொன்னதில்லை. உண்மையிலே சொல்கிறேன், இவங்க எவ்வளோ பெரிய சேனலு, அவங்க வந்து எனக்கு நன்றி சகோதரின்னு சாந்தாக்கா சேனல்லேருந்து சொன்னது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ராஜாண்ணே சாந்தாக்கா, ரொம்ப உங்கள் மனசுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. உண்மையிலே நான் உங்களை பற்றி பேசுனது எனக்கு வியூஸ் போகணுங்கன்னு தான் நான் உங்களை பற்றி பேசினேனே தவிர உங்களை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. நான் வந்து வீடியோ போடணுங்கிறதுக்காகத்தான் போய் உங்கள் சேனலில் போய் பார்த்தேன். பார்த்ததுலேருந்து உங்கள் ஃபேன் ஆகிட்டேன் நான் நிஜமாவே. முதல்ல வந்து உங்கள் காமெடிக்கு நான் அடிமை. உங்கள் காமெடி எல்லாமே எனக்கு பிடிக்கும். ராஜாக்கா சாந் சாரி ராஜாண்ணே சாந்தாக்காவோட க அந்த காமெடி பேஸுக்கு நான் அடிமையாக இருந்திருக்கேன். ஆனால் அவங்க லவ் ஸ்டோரி பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. போய் பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், இப்படி ஒரு அமர காவிய காதலா அப்படின்ட்டு. அதுக்கு ரெண்டு மூணு கமெண்ட் வந்துச்சு. நான் அதை பற்றி சொல்லியே ஆகணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரோ ரவின்ற பேரில் எனக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு. நீங்கள் இவங்களுக்கு வந்து இந்த சேனலுக்கு, aadukaali kudumbam சேனலுக்கு வந்து ரவி ரொம்ப உதவி செஞ்சுருக்காரு, நீங்கள் ஏன் அவரை பற்றி பேசலை அப்படின்னாங்க. ரவினா உண்மையிலே எனக்கு யாருன்னே தெரியாதுங்க நெசமாவே. ஒருவேளை அவங்க சேனலில் அந்த பொம்பளை கெட்ட போட்டு வருவார் அவரா என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் அந்த கமெண்ட் பண்ண ஐடியிலையும் ரவின்ட்டு பேர் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு கமெண்டில் அதே ஐடியிலேருந்து கேட்குறாங்க, நீங்கள் அவங்கள பற்றி பேசுனீங்கல்ல, aadukaali kudumbam பற்றி பேசியிருக்கீங்கல்ல, அவங்கள பற்றி இவ்வளோ பெருமையாக பேசுகிறதுக்கு உங்களுக்கு யார் காசு கொடுக்க காசு கொடுத்து பேச சொன்னாங்களா அவங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. உண்மையிலேயே அவங்க அவங்க வந்து கேரளாவில் இருக்காங்க சரியா. அவங்க அவங்களுடைய அவங்களோ அவங்களோட சப்ஸ்கிரைபரில் நானும் ஒரு ஆளுங்கும்போது எனக்கு சந்தோஷம். அவங்களோட காமெடியை பற்றி தான் தெரியுமே தவிர அவங்க லவ் ஸ்டோரி பற்றி எனக்கு தெரியாது. அதை நான் உட்காந்து பார்க்க பார்க்க ஒரு எபிசோடு பார்க்கவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சேன்னு இன்னொன்று பார்க்குறோம். அது ஒரு முடிவில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா அப்படியே அடுத்தடுத்து பார்க்க பார்த்துக்கிட்டே போயிடுறோம். இப்படி தான் பார்த்துக்கிட்டே நமக்கு அவங்க அழுகும்போது நம்ம நல்லா அவங்க நம்மளை அறியாமல் நம்ம கண்ணில் இருந்து தண்ணி வருது. இதுதான் உண்மையானது க கதைங்கிறது. உண்மையாக அவங்க வாழ்க்கையில் நடந்தது. உண்மையான ஸ்டோரியை, உண்மையான கதையை வந்து படமாக எடுப்பாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து நம்மளை அறியாமல் கண்ணீர் வரும், இப்படிலாம் நடந்துச்சா அப்படின்னு. அது மாதிரி அவங்க கதையை கேட்கும்போது நம்மளை அறியாமல் கண்ணீர் வருது. அதனால் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நான் அதுக்கு மீறி என் சப்ஸ்கிரைபரும் என்கிட்ட கேட்குறாங்கல்ல, aadukaali kudumbam பற்றி பேசுங்க பேசுங்கன்னு சொன்னதுனால இது ரெண்டு காரணம்தான் நான் போய் பார்த்து பேசுனது. இதுக்காக கமெண்டில் வந்து இப்படி கேட்குறீங்க, அது வந்து அது யாருன்னு தெரில, அவங்களுக்கு பிடிக்காத அவங்கள பிடிக்காதவங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. இரு இன்னொருத்தவங்க கேட்டாங்க, நீங்கள் அவங்கள பற்றி சொல்கிறது சரி, அவங்க youtube சம்பளத்தை பற்றி ஏன் சொல்கிறீங்கன்னு. இது வந்து ஒரு பேசிக்காக சொல்கிறது தான். உண்மையிலேயே அவங்களுக்கு அதோட பக்கத்தில் வருமே தவிர இது வந்து சொல்லலாம், அதனால் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து கரெக்டான இதை சொல்கிறதில்ல, கொஞ்சம் முன்பின் இருக்கும், ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் முன்ன பின்ன இருக்கும். அதை சொல்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ஏன் என்னுடைய என்னுடைய சம்பளத்தையே நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து இன்னொரு கமெண்டில் வந்து என்ன கேட்டாங்கன்னா, மோஸ்ட்லி எனக்கு வந்து இந்த சங்கீதா வினோத் இருக்காங்கள்ல, அவங்கள பற்றி பேசும்போது எனக்கு நிறைய கமெண்டு எனக்கு நெகட்டிவாக வந்துச்சு. ஆனால் ஆடுகாலி குடும்ப அக்கா ராஜா சாந்தாக்கா பற்றி பேசும்போது எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்டுங்கிறது ரொம்பலாம் வரல. ரெண்டே மூணு மூ மூணு கமெண்ட்டு தான் வந்துச்சு. அது எனக்கு அது எனக்கு பிடிக்கல, அதனால் நான் டெலீட் பண்ணி விட்டுட்டேன். ஒரு கமெண்ட்டை டெலீட் பண்ணி விட்டுட்டேன். இன்னொன்று, அந்த உங்களுக்கு பணம் கொடுத்து பேச சொன்னாங்களான்னு கேட்டாங்க பார்த்தியா, அந்த கமெண்ட்டுக்கு நான் பதில் சொன்னேன், எனக்கு youtube சம்பளம் தருவாங்கன்னு. கீழே வந்து இன்னொருத்தவங்க ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுக்கு என்னன்னா, அவங்க கேட்ட கமெண்ட்டுக்கு உங்களை அந்த கேள்வி கேட்க சொல்லி யார் பணம் கொடுத்தாங்க அப்படின்ட்டு. ச சூப்பராக இருந்துச்சு அந்த ஒரு கமெண்டு, நல்லா இருந்துச்சு. தயவு செஞ்சு யாருமே அவங்கள வந்து தப்பாக நினைக்காதீங்க. அவங்க ஒரு சூப்பர் கேரக்டருங்க. அதை பார்க்கும்போது தான் நமக்கு புரியுது. அது அவங்கவுங்க வாழ்க்கையில் ஆயிரம் சுச்சுவேஷன் நடக்கும், சரிங்களா? அது மாதிரி தான் அது அவங்க வாழ்க்கையில் அது நடந்திருக்குங்கிறத ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. அவங்க நினச்சா அதை சொல்லாமல் கூட போயிருந்துருக்கலாம், பெருமையாக கூட சொல்லிட்டு போயிருக்கலாம், யாருக்கும் தெரிய போகிறதில்ல. அவங்க அந்த மாதிரி உண்மையை பேசும்போது அந்த மாதிரி பேசுகிறவங்கள ஏற்றுக்க மக்கள் வந்து நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. அவங்க அவங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு அவங்க அவங்க பேசுனதெல்லாம் பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. நாங்கள்லாம் பார்க்குறோம், பேசுகிறோம். இதெல்லாம் வயிறு எரிஞ்சு பொறுக்காதவங்க ஏன் இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குறீங்கன்னு தெரில. அது அவ்வளோதான், அவங்க சேனல் அவங்க பேசுகிறாங்க, சரிங்களா? அவங்களுடைய ஒரு ஃபேனாக நான் பேசுகிறேன். எனக்கு அவங்கக்கிட்ட பிடிச்சது அவங்க சேனல் பற்றி நான் பேசும்போது எனக்கு அவங்க ஒரு ஒரு ரிப்ளை கொடுத்தாங்கல்ல, நன்றி சகோதரின்னு, அதுக்காக தான் அந்த ரெண்டாவது வீடியோ. இது வியூஸ் போனாலும் போகலைனாலும் பரவாயில்ல, எனக்கு நான் ஏற்றுக்கிருவேன். இருந்தாலும் சாந்தாக்கா மறுபடியும் ரொம்ப நன்றி. ராஜாண்ணே, நீங்கள் வந்து லைவில் என்னை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுனீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ரொம்ப பெருமையாக பேசுகிற அளவுக்கு நான் வளரணும், இன்னும் வளரணும்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரியே வளரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. உங்களை மாதிரியே எனக்கும் ரெண்டு பையன் இருக்காங்க. மூணாவதாக இப்போ எட்டு மாதம் ஆகுது. இந்த ரெண்டு மாதத்துல டெலிவரி ஆயிரும். அந்த குழந்தையோட சேர்த்து நாங்கள் வந்து உங்களை மாதிரி ஜாலியாக ஃபன்னாக வீடியோ போடணும்னு எனக்கு ஆசை. ஆனால் சாந்தாக்காவுக்கு நீங்கள் உதவி செய்கிற மாதிரியும் உங்களுக்கு சாந்தாக்கா உதவி செய்கிற மாதிரியும் எனக்கு வீட்டில் உதவி செய்ய யாரும் கிடையாது. நான் ஒரே ஆளாக வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி தம்ப்நெயில் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுது. எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. அதனால தான் ரொம்ப லேட் ஆயிடுது. சரி, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ராஜா சாந்தாக்கா பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.